ஸ்ரீ அன்னையுடைய அன்பர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையில் அன்னையுடைய அருள் பரிமளிக்க, பிரதிபலிக்க, பலனளிக்க என்ன செய்யணுங்கிறத ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் அமர தீபம்ங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு வழிமுறையாக சொல்லியிருக்கார். பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால், ஒரு தேவை எழுந்தால், இல்லை ஒரு பணம் கட்டணும், பண தேவையோ, இல்லை ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அது உறவு பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மனம் சிந்திக்க ஆரம்பிக்குது. இதை என்ன செய்யலாம், யாரை பிடிக்கலாம், என்ன பண்ணலாம், நம்மளுடைய மனதுக்கு ஏற்பட்டு நமக்கு தோணின விஷயங்களை சிபாரிசாக இருக்கலாம், ஏதோ ஒரு அந்த மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் நடக்கிறது மனிதனுடைய செயல். இதை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். நம்ம முனிவரோ ரிஷியோ யோகியோ இல்லை ஒரு தெய்வமோ இல்லை, அதே மாதிரி நம்மளால் செயல்பட முடியாது. முனிவருக்கு தெரியணும்னா என்ன, ஒரு ஞானம் தோன்றதோ, இதுக்கான விளக்கம் தர்றதோ, மௌனமாக இருந்து புரிஞ்சுக்கிறதோ, அதெல்லாம் முனிவர் செய்கிறது. ரிஷிகள் ஒளியாக பார்ப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம சாதாரண மனிதனாக இருக்கும்போது என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது, பக்தருடைய நிலையாக அன்னையுடைய அன்பராக இருக்கிற போது நமக்கு நம்ம திகைக்க வேண்டாம், என்ன செய்யறதுன்னு திகைக்க வேண்டாம், அதுக்கான வழி என்னங்கிறத கர்மயோகி அவர்கள் சொல்கிறார். அன்னைங்கிறது சத்திய ஜீவியம், ட்ரூத் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லலாம். சத்தியத்தின் அடிப்படையிலே செயல்படக்கூடிய ஒரு கான்ஷியஸ்னஸ் சொல்லக்கூடிய ஜீவியம், உணர்வுன்னு சொல்லலாம். அப்போது அந்த அன்னையை அழைத்தோன்னா இந்த ட்ரூத் கான்ஷியஸ்ன்னு சொல்லக்கூடிய கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய சத்திய ஜீவியம் நம்முடைய ஜீவனுக்குள்ளே வருது. அன்னையை அன்பராக இருக்கிறதுனால இதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அன்னையுடைய சத்திய ஜீவியம் உள்ளே வர்றதுக்கு ஏற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதில் நம்ம தயக்கம் காட்டணுன்னா நம்ம சாதாரண மனிதராகிடுறோம். நம்பினால்தான் நம்ம பக்தராகிறோம். அப்போ அந்த நம்பிக்கையை வர வச்சுக்கிட்டு அன்னையை அழைக்கும்போது நம்மளுடைய தேவையோ பிரச்சனையோ தீர்க்கக்கூடிய ஒரு ஞானம் நம்மளுடைய மனதிலேயே உதிக்க ஆரம்பிக்கும். நம்ம விழிப்போடு இருந்தோன்னா என்ன விவரம், எதுக்காக இது வந்திருக்கு, இதுக்கான விவரம் என்ன, தெளிவு என்னங்கிறது தெளிவாக தெரியும்னு எழுதுறாரு. விழிப்பு இல்லாமல் விட்டால் மனம் நமக்கு என்னன்னு தெரியலன்னா கூட மனம் அமைதியாகும். அப்போது அமைதியாகும்போது என்ன செய்யணுங்கிற உதிக்கக்கூடிய ஞானமும் அதை செயல்படுத்தக்கூடிய சக்தியும் சேர்ந்தது தான் சத்திய ஜீவியம்ங்கிறதுனால அந்த தெளிவு வந்த உடனே, ஞானம் வந்த உடனே, ஒரு ஐடியா ஃப்ளாஷ் ஆன உடனே அந்த பிரச்சனை தீரும், அந்த தேவை பூர்த்தியாகும். அப்படி தீரக்கூடிய பிரச்சனைக்கு, சவாலுக்கு நாளோ மாதங்களோ தேவையில்லை, அந்த அவகாசம் தேவையில்லைன்னு எழுதுறாரு. அதே க்ஷணம் தீரும்.
அப்போ கூடி வந்தது, அமைந்து வந்ததுங்கிற மாதிரியாக அந்த தீர்வு இருக்கும். அப்போது நம்ம ஒரு பிரச்சனையை, சவாலை, தேவையை, இலக்கை தீர்க்கிறதுக்கு, அடைய நினைக்கிறதுக்கு சிந்தித்தோன்னா நாம் மனிதராக இருக்கோம்னு அர்த்தம். மௌனமாக புரிஞ்சுக்கிட்டா முனிவராக இருக்கோம்னு அர்த்தம். அல்லது ஒரு காட்சியாக நம்ம பெற்றோம்னா ரிஷிகளுடைய மனத்தை நம்ம நேரடியாக விளங்குற மாதிரி இருந்தோன்னா யோகின்னு இருக்கலாம். ஒரு காட்சியாக பார்த்தோன்னா ரிஷின்னு சொல்லலாம். ஞானம் உள்ளே இருக்குது, நமக்கு இதுதான் வழின்னு தெரிஞ்சதுன்னா நாம் அன்னை பக்தராக இருக்கோம்னு அர்த்தம். அது அமைதியானா, மனது அமைதியானா, அன்னை அழைத்தோன்னு அமைதியானா நம்ம விழிப்பற்ற நிலையில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த விழிப்பற்ற நிலையில் அதை நம்ம வாங்கிக்கிறோம்னு அர்த்தம். விழிப்போடு இருந்தோன்னா ஞானம் சக்தியாகி உடனே அந்த பிரச்சனை தீரும். அப்போது ஆன்மீக உண்மையை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பரிமளிக்க வைக்கிற விதமாக நம்ம அதை பயன்படுத்திட்டோன்னு எடுத்துக்கலாம். இது கர்மயோகி சொல்லக்கூடிய வழி. ஆக அன்னையை அழைத்து பார்த்தால்தான் நமக்குள்ளே வரக்கூடிய சத்திய ஜீவியமும் அது கொடுக்கக்கூடிய ஞானமும் அந்த தெளிவாக விழிப்பாக வாங்கிக்கும் போது அதுக்கான வல்லமையும் பெறுவதை பார்க்கலாம்.